வணக்கம், நான் கோகிலா இந்திரா. சில நேரங்களில் நாம் சொன்னதை செஞ்சாலே போதும். ஆனால் அதையும் நாம் செய்ய தவறும்போது அதோட விளைவுகள் ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அந்த வகையில் ஒரு ஏரியில் 2 வாத்து, ஒரு ஆமை, 3 பேரும் நண்பர்களாக இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது தினமும் மாலை வேளையில் அவங்க சந்தித்து பேசுகிறது வழக்கம். இன்றைக்கி என்ன நடந்துச்சு, இனி நாம் என்ன செய்யலாம், இந்த மாதிரி ஏதோ சில விஷயங்களை அவங்க பகிர்ந்துப்பாங்க. அப்படியே இருக்கும்போது ஒரு நாள் அவங்க 3 பேரும் சந்திக்கும்போது இந்த 2 வாத்துகளும் அந்த ஆமைக்கிட்ட சொல்கிறாங்க, நாங்கள் இந்த ஏரியை விட்டு போயிடலான்னு நினைக்கிறோம். ஏன்னா இந்த ஏரியில் வந்து தண்ணி வற்றிக்கிட்டே வருது. ஒருவேளை முழுமையாக தண்ணி இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னா எங்களால் இங்கே வாழ முடியாது. அதனால் நாங்கள் வேறு ஏரிக்கோ இல்லை ஒரு குளத்துக்கோ நாங்கள் போயிடலான்னு முடிவு பண்ணுறோம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஆமை சொன்னுச்சான், என்ன நீங்கள் என்னை விட்டுட்டு போக உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு, என் மேலே உங்களுக்கு அன்பே இல்லையா அப்படின்னு கேட்டுச்சான். அப்போ சேச்சே அப்படியெல்லாம் இல்லை, ஆனால் நாங்கள் எப்படி உன்னை கூட்டிகிட்டு போக முடியும், எங்களுக்கு சிறகு இருக்குது, நாங்கள் பறந்து போயிடலாம், ஆனால் நீ எப்படி வருவ அப்படின்னு கேட்ட உடனே அந்த ஆமை தீவிரமாக யோசிச்சுட்டு ஒரு தீர்வு சொன்னுச்சு. அது என்ன அப்படின்னா, ஒரு குச்சி எடுத்துகிட்டு வந்து நீங்கள் 2 பேரும் உங்கள் அலகால் அதை கவ்விக்கோங்க, நடுவில் நான் என்னோடய வாயை வச்சு அதை பிடிச்சிக்கிறேன், நீங்கள் பறந்து போய் எங்கே இறங்கணுமோ அங்கே நாம் போய் இறங்கிக்கலாம், அந்த இடத்துல நம்ம அடுத்து நம்மளோட வாழ்க்கையை தொடங்கலாம் அப்படின்னு. அப்போ இந்த வாத்து ரெண்டுக்கும் இது நல்ல ஐடியாவாக பட்டுச்சு. சரி அதையே செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி ஒரு குச்சியில் இந்த ஆமையை பிடிச்சிட்டு போகிறாங்க. அப்படி போகும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த என்ன ஆனாலும் உன்னோட வாயை வந்து திறந்துடாத, நீ எதுவும் பேசிடாத இடையில, அப்படி பண்ணிட்ட அப்படின்னா என்ன ஆகும்னா நீ கீழே விழுந்துருவ அப்படின்னு சொல்லி தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படி போயிட்டே இருக்கும்போது இந்த ஆமைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அது வானத்தில் அந்த மாதிரி பறந்து போனதில்லை, அந்த காற்று மேலே படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் அதுக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது சிரிக்குது, சத்தமாக சிரிக்க ட்ரை பண்ணுது. ஆனால் இந்த வாத்துகள் வந்து எச்சரிக்கை பண்ணிக்கிட்டே இருக்குது, வேணாம் வேணாம் அப்படின்னு. அதனால் இது குவைட்டாகவே வந்துகிட்டே இருக்குது. ஆனால் கீழே உள்ள மனிதர்கள் வந்து இப்படி மேலே 2 பறந்துட்டு போகுது, 2 வாத்துகள் எதையோ தூக்கிட்டு போகுது அப்படின்ற மாதிரி ஒரு சலசலப்பு அங்கே கேட்குது. அப்போ இந்த ஆமைக்கு எக்ஸைட்மெண்ட் தாங்க முடியலை. அந்த உணர்ச்சி வேகத்தில் அது என்ன பண்ணிடுது அப்படின்னா வாயை திறந்துருது. திறந்ததுக்கப்புறம் வேற வழி, கீழே விழுந்துருது. இந்த வாத்துகள் ரெண்டும் பறந்து அது போக வேண்டிய இடத்துக்கு போயிடுச்சு. இப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த இடத்துல அது வாயை திறக்காமல் இருந்திருந்தாலே அதுவும் அந்த வாத்துகளோடு சேர்ந்து போக வேண்டிய இடத்துக்கு போயிருக்கலாம். ஆனால் என்ன நடந்துச்சு? அது வாயை திறக்க போய் அவங்க பேசி வச்சது என்னவோ அதை மட்டும் அது ஃபாலோ பண்ணியிருந்தாலே போதும். பட் அதை கூட பண்ணல. கடைசியில் கீழே விழுந்து தன்னோட உயிரை மாய்த்தது தான் மிச்சம். அதனால நாம் என்ன திட்டமிட்டமோ அதை செய்தாலே போதும். நன்றி. இதுக்கு நான் பேச.